மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பலன் என்று பார்த்தோமானால், உங்களுக்கு இதுவரையிலும் ஏழரை சனி பெயர்ந்து விட்டது, ஒரு நிம்மதி அடைந்தோம் என்று பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த தங்களுக்கு ரிவர்ஸ் ஆகி வக்கரமாகி சனி பகவான் தங்களுடைய தனஸ்தானமான வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு ராகுவுடன் சேர்ந்திருப்பது ஒரு பேக்வேர்டு, ஒரு பின்னடைவு என்றே சொல்ல வேண்டும். அப்படி இருப்பினும் தங்களுக்கு 12ஆம் பார்வையாக குரு பகவான் தங்களுடைய 12ஆம் இடத்தை பார்ப்பதாலும், அதே நேரம் தங்களுடைய இரண்டாம் இடமான கும்பராசியை சனி மற்றும் ராகு இருவரையும் பார்வை கொள்வதாலும் அவர்களுடைய வீரியமும் அவர்களுடைய செயல்பாடுகளும் மட்டுக்குள்ளும் சிறப்பாகவும் இருக்கும். ஆனால் சுணக்கம் என்பது இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதால் அவை கட்டுக்குள் வரும். ஆக பணவரவு என்பது உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் அல்லது நீங்கள் போடும் எஸ்டிமேட்டுக்கு தோதாகவே வந்து செல்லும். பெருசாக மிஞ்சும், பெருசாக ஒரு எக்ஸஸ் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு விரிவை அடைய முடியாது என்றே சொல்ல வேண்டும். மற்றும் பார்த்தீர்களானால் உங்களுக்கு கேது பகவான் அவர்கள் 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். கேது பகவான் அவர்கள் 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். அது உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மற்றும் வழக்கு வாய்தா போன்றவற்றிலும் ஒரு இழுவையையும் சற்று சுணக்கத்தையும் தரும் வாய்ப்பு உள்ளது. ஆக இந்த மாதம் என்பது உங்களுக்கு குருவினுடைய பார்வையால் நல்ல நிலையை ஏற்படுத்தி தரும். செவ்வாய் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கின்றார். ஆகவே உங்களுக்கு பூமி ரீதியாகவும் மற்றும் இடங்கள் வீடுகள் வாங்கும் வாய்ப்புகளுக்கான கான்ட்ராக்ட் மற்றும் ஒப்பந்தங்கள் ஆகியவற்றில் நீங்கள் நுழைய வேண்டிய வாய்ப்புகள் வரும். அவற்றில் தைரியமாக செய்யலாம். அவை நல்ல விதமாகவே நடக்கும். சூரியன் அவர்கள் தங்களுடைய 11ஆம் இடத்தில் இருப்பதால் தாய் தந்தையர் மற்றும் வீட்டில் உள்ள முதியவர்களின் உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். ஆக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் முதியவர்களின் உடல்நிலையிலும் மற்றும் தொழில் இடத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவதிலும் செயல்படலாம். இவர்கள் ஒரு சிறப்பான நிலையை அடைய இவர்கள் சனிக்கிழமை தோறும் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரை விடாது கும்பிட்டு வந்தால் இந்த டிசம்பர் மாதம் ஏற்படக்கூடிய பின்னடைவுகளிலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலையை அடையலாம். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.